வணக்கம், நான் செந்தில் பேசுகிறேன். இந்த படம் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு ஒரு காமெடி நிறைந்த படம். நான் அதில் ஒரு எம்எல்ஏவா நடிக்கிறேன். நல்ல வரவேற்பு, ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்கும் நம்ம கேரக்டர் படம். என் கூட சேர்ந்து சுந்தர் ஹீரோ நடிக்கிறாரு. அப்புறம் மற்றவர் பாபு, எல்லாம் எல்லா ஆர்டிஸ்டும் நடிக்கிறாங்க. இந்த படம் இயக்குனர் டைரக்ஷன் ராஜ் கண்ணாயிரம் அவர் இயக்கம் பண்ணியிருக்காரு. இதுக்கு கதாநாயகன், வசனம், கர்த்தா எல்லாமே சுந்தர் அப்படின்னு இந்த ஹீரோவை இது பண்ணியிருக்காரு. மற்றும் எல்லா பேரும் நடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்த படம் முழுக்க முழுக்க நம்ம மணிமேகலை லட்சுமணன் இவர் தான் இன்ஜினியர், இங்கே வீடு எல்லாம் கொடுப்பாரு. அவர் இப்போ தான் முத இது பண்ணிருக்காங்க, படம் எடுக்கிறாரு. அடுத்தாப்புல இந்த சுந்தர் அவர்கள் மனைவி யாஜ் பேகம், யாஜ் பேகம் தானே, யாஸ்மின் பேகம், எல்லாம் ஒன்று தான்.
யாஸ்மின் பேகம். எல்லாம் ஒன்று.
யாஸ்மின் பேகம் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க நல்ல காமெடி படம். அதாவது மனுஷன் இருக்கும்போது இப்போ உங்களுக்கு தெரியும், வீட்டு வாடகை, அந்த வாடகை, இது அது இது எல்லாமே ஏறி போச்சு. இதனால மக்கள்லாம் வந்து கவலையில் இருக்காங்க. அவங்கள வந்து சிரிக்க வைக்கணும், அதுதான் இந்த கதையில. அதே மாதிரி எல்லா பேரும் வந்தால் சிரிக்கிட்டு நிம்மதியோட போய் நல்லா சாப்பிட்டு தூங்கலாம், காலையில் எந்திரிக்கலாம். இப்படி ஒரு இந்த படம் பார்க்குறவங்களுக்கு மனசு நிம்மதியாக போகலாம். ஏன்னா வாழ்க்கை பூரா வீட்டு வாடகை ஏறி போச்சு, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், ஜனங்க வந்து ரொம்ப குழப்பமா இருக்காங்க. அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் இந்த படம் உங்களுடைய வந்திருக்கு. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. இதில் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து லட்சுமணன் அவர்களும் இன்னொரு எஸ் யாஸ்மின் பேகம் அவங்களும் தயாரிச்சிருக்காங்க.
யாஸ்மின் பேகம்.
இந்த படத்தில் வந்து நல்லா இருக்கும். அதான் வாங்கண்ணா வணக்கங்கன்னா நீங்கள் தேட்டருக்கு போய் பாருங்கன்னா அப்புறம் ரிசல்ட் தெரியும்ண்ணா. வணக்கம் வணக்கம்.